வணக்கம். கருளியின் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். மாவடிப்பள்ளி உளவு இயந்திர விபத்து, உயிர் பிழைத்த மாணவன் வெளியிட்ட தகவல். தொடரும் மழை வீழ்ச்சி, வளிமண்டலவியல் திணைக்களத்தின் அறிவிப்பு. லாப்ஸ் எரிவாயு நிறுவனத்திற்கு அரசாங்கம் விடுத்துள்ள கடும் எச்சரிக்கை. பிரதமர் ஹரிணியின் எளிமை வைரலாகும் புகைப்படம். மட்டக்களப்பில் நேற்றிரவு பரவிய வதந்தி, வீடுகளை விட்டு வீதியில் குவிந்த மக்கள். மாவீரர் தினத்தை அனுஷ்டித்தவர்களை உடன் கைது செய்யுங்கள், அனுர அரசுக்கு கடும் அழுத்தம். வவுனியாவில் குடும்ப பெண்ணொருவர் தீயில் எரிந்து உயிரிழப்பு. நினைவேந்தல் உரிமையை நிராகரித்து மீண்டும் இனவாதத்தை தூண்டாதீர்கள், சிங்கள அரசியல்வாதிகளுக்கு அனுர அரசு தக்க பதிலடி. தொடர்வென விரிவான செய்திகள். அம்பாறை காரைதீவில் பாடசாலை மாணவர்களை ஏற்றி சென்ற உளவு இயந்திரம் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்ட சம்பவம் குறித்து உயிர் பிழைத்த மாணவர் ஒருவர் தனது கருத்தை வெளியிட்டுள்ளார். கடந்த 26ஆம் தேதி பிற்பகல் நிந்தவூர் பகுதியிலிருந்து சம்மாந்துறை பகுதிக்கு சென்று கொண்டிருந்த உளவு இயந்திரம் வெள்ளத்தில் சிக்கி கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் அதில் பயணித்த 14 பேர் நீரில் மூழ்கிய நிலையில் அதில் 8 மாணவர்கள் காப்பாற்றப்பட்டனர். இதன்போது 5 மாணவர்களின் சடலங்கள் முன்னர் கண்டுபிடிக்கப்பட்டதோடு உளவு இயந்திர சாரதி மற்றும் அதில் பயணித்த மற்றொருவரின் சடலங்களும் அண்மையில் கண்டெடுக்கப்பட்டன. இந்த நிலையில் குறித்த விபத்தில் உயிர் பிழைத்த மாணவர் ஒருவர் விபத்து குறித்து கருத்து தெரிவிக்கையில், மத்ரஸா பாடசாலையிலிருந்து காரைதீவுக்கு பேருந்தில் வந்தோம். அப்போது மாலை 3:30 மணியளவில் அங்கு இருந்தவர்கள் உளவு இயந்திரத்தை கொண்டு ஆட்களை ஏற்றி செல்வதாக தெரிவித்தார்கள். நாங்கள் 11 பேர் உளவு இயந்திரத்தில் ஏறினோம். சிறிது தூரம் சென்றதும் வெள்ளப்பெருக்கு காரணமாக உளவு இயந்திரத்தின் முன் சக்கரம் ஒரு பக்கமாக சரிந்தது. உளவு இயந்திரத்தில் இருந்தவர்கள் அனைவரும் நீருக்குள் வீழ்ந்தோம். அப்போது உளவு இயந்திரம் முழுவதுமாக மூழ்கியது. அதே நேரத்தில் ஒரு நபர் வந்து 2 பேரை இழுத்து காப்பாற்றினார். நான் அங்கிருந்து விரைந்து சென்று அருகில் இருந்த மரத்தை பிடித்தேன். பின்னர் மரத்தில் ஏறினேன். ஒரு படகு அருகில் வந்தது. நான் கத்தினேன், கேட்கவில்லை. மீண்டும் அந்த படகு சென்று வந்ததை அவதானித்தேன். அப்போது கத்தினேன். அவர்கள் வந்து என்னை படகில் ஏற்றினார்கள். நடந்ததை சொன்னதும் அவர்கள் போய் பார்த்தார்கள். அப்போதும் ஒருவர் நீரில் அடித்து செல்வதை அவதானிக்க முடிந்தது. பின்னர் என்னை கரைக்கு அழைத்து வந்தார்கள் என அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை குறித்த மாணவர்களுடைய பெற்றோர்களுக்கு அறிவித்து அவர்கள் மறுமுனையில் நிற்கிறோம், நீங்கள் அனுப்புங்கள் என்று கூறியதன் பின்னரே நாங்கள் மாணவர்களை உளவு இயந்திரத்தில் அனுப்பினோம் என நிந்தவூர் ஹாசிபுல் உலும் அரபு கல்லூரி நிர்வாகம் அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நாட்டின் வானிலை மாற்றம் குறித்து வளிமண்டலவியல் திணைக்களம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. மேல் சப்ரகமுவ, வடமேற்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் கண்டி, நுவரேலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடிய சாத்தியங்கள் காணப்படுவதாக அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. வடமாகாணத்தில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படுவதுடன் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. ஏனைய பகுதிகளில் மாலை அல்லது இரவு நேரங்களில் ஒரு சில இடங்களில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும். வடக்கு, வடமத்திய, வடமேற்கு, மேற்கு, மத்திய மற்றும் தென் மாகாணங்களில் அவ்வப்போது மணிக்கு 50 தொடக்கம் 55 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது. சமையல் எரிவாயுவை இறக்குமதி செய்து நுகர்வோருக்கு வழங்குவதற்கு லாப்ஸ் எரிவாயு நிறுவனம் தலையிட தவறினால் அரசாங்கம் உரிய தீர்மானத்தை எடுக்கும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. குறித்த எச்சரிக்கையை வர்த்தக உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க விடுத்துள்ளார். இதனுடன் லிட்ரோ கேஸ் மூலம் வழங்கப்படும் சமையல் எரிவாயுவுக்கு தட்டுப்பாடு இல்லை என அவர் செய்தியாளர்களிடம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் மேலும் தெரிவிக்கையில், இலங்கையில் லிட்ரோ மற்றும் லாப்ஸ் ஆகிய இரண்டு சமையல் எரிவாயு நிறுவனங்கள் செயற்படுகின்றன. லிட்ரோ எரிவாயுவிற்கு தற்போது தட்டுப்பாடு இல்லாத போது லாப்ஸ் எரிவாயுவுக்கு சந்தையில் பற்றாக்குறை ஏற்பட்டதற்கான காரணங்களை அந்த நிறுவனம் விளக்க வேண்டும். இந்த நிலையில் லாப்ஸ் நிறுவனம் எரிவாயுவை இறக்குமதி செய்து வழங்குவதில் தலையிட தவறினால் அரசாங்கம் ஒரு முடிவை எடுக்க வேண்டி ஏற்படும். லிட்ரோ எரிவாயு கையிருப்பு போதுமானதாக இருப்பதால் லாப்ஸ் எரிவாயு நுகர்வோர் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண எரிவாயு கொள்கலன்களை மாற்ற வேண்டுமென்றால் அது குறித்து அரசு விரைவில் முடிவெடுக்கும் என அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையின் மூன்றாவது பெண் பிரதமராக பதவியேற்றுள்ள பிரதமர் ஹரிணி அமரசூரிய தனியாக பொருட்கொள்வனவிற்கு சென்றுள்ளார். சூப்பர் மார்க்கெட் ஒன்றுக்கு அவர் பொருள் கொள்வனவிற்காக எந்தவித பந்தாவும் இல்லாமல் செல்லும் புகைப்படம் ஒன்று சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டு வருகிறது. ஒரே ஒரு பாதுகாவலர் மட்டும் அவருக்கு பின்னால் செல்வதும் அந்த புகைப்படத்தில் உள்ளது. முன்னைய அரசாங்கங்களின் அமைச்சர்களின் மனைவியர் மற்றும் உறவினர்கள் ஒரு கடைக்கு சென்றால் எத்தனை வாகனங்கள் மற்றும் எத்தனை பாதுகாவலர்கள் வரிசை கட்டி நிற்பார்கள். அந்த நிலையை மாற்றி இன்று பிரதமர் ஹரிணி அமரசூரிய எளிமையாக செல்வது அனைவராலும் பேசப்படும் விடயமாக மாறியுள்ளது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் நேற்று சனிக்கிழமை இரவு பெரும்பாலான கிராம மக்கள் கடல் வற்றியுள்ளதாகவும் சுனாமி தாக்கம் ஏற்பட போவதாகவும் தெரிவித்து பெரும் பீதி அடைந்து வீதிக்கு வந்துள்ளனர். கடற்கரையை அண்டியுள்ள மக்களில் சிலரும் இடம்பெயர்ந்துள்ளனர் என தெரிய வந்துள்ளது. இவ்விடயம் குறித்து மட்டக்களப்பு மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ உதவி பணிப்பாளர் தெரிவிக்கையில், சுனாமி அனர்த்தம் தொடர்பில் பரப்பப்படும் வதந்திகளை நம்ப வேண்டாம். மேலும் சுனாமி அனர்த்தம் ஒன்று உருவாகும் பட்சத்தில் மக்களுக்கு அது தொடர்பில் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையம் ஊடாக உடனடியாக அறிவிக்கப்படும் என்பதனை மிகவும் பொறுப்புடன் அறிய தருகிறோம் என தெரிவித்தார். பெங்கால் புயல் காரணமாக மட்டக்களப்பு மாவட்டமும் கடுமையான பாதிப்புகளை சந்தித்துள்ள நிலையில் இவ்வாறான வதந்தி அந்த மக்களை மேலும் நெருக்கடிக்குள் தள்ளுவதாக அமைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வடக்கு கிழக்கில் விடுதலை புலிகளின் உறுப்பினர்களை சமூக வலைத்தளங்களிலும் பொது இடங்களிலும் நினைவேந்தியவர்களை அனுர அரசு உடன் கைது செய்ய வேண்டும் என கடும் அழுத்தம் கொடுக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான சரத் வீரசேகர மற்றும் உதய கம்மன்பில ஆகியோரே வலியுறுத்தியுள்ளனர். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர்கள் மேலும் தெரிவிக்கையில், மரணித்து போன விடுதலை புலிகள் அமைப்புக்கு அனுர அரசு புத்துயிர் கொடுக்கக்கூடாது. நாடாளுமன்ற தேர்தலில் வடக்கு கிழக்கில் தேசிய மக்கள் சக்தியினருக்கு அதிக ஆசனங்கள் கிடைத்தமைக்காக விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவரின் பிறந்த தினத்தையும் மாவீரர் தினத்தையும் பகிரங்கமாக அனுஷ்டிக்க தமிழ் மக்களுக்கு அனுர அரசு அனுமதி வழங்கியுள்ளது. மரணித்து போன விடுதலை புலிகள் அமைப்பினர்களை நினைவேந்த அனுமதி வழங்குவதா தமிழ் மக்களுக்கு அனுர அரசு செய்யும் நன்றி கடன்? தெற்கில் உள்ள மக்கள் அனுர அரசின் தான் தோன்றித்தனமான இந்த தீர்மானத்திற்கு எதிராக போராட முன்வர வேண்டும் என்று அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். போரில் உயிரிழந்த தங்கள் உறவுகளை தமிழ் மக்கள் நினைவேந்துவது அடிப்படை மனித உரிமையாகும். அதனை எவரும் நிராகரிக்க முடியாது. அவ்வாறு நிராகரித்து மீண்டும் இனவாதத்தை தூண்ட முயல வேண்டாம் என அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். வடக்கு கிழக்கில் நினைவேந்தல் நிகழ்வு என்ற பெயரில் மரணித்த விடுதலை புலிகளை தமிழ் மக்கள் பகிரங்கமாக நினைவு கூர்ந்துள்ளார்கள். எனவே அங்கு இனிமேல் எந்தவொரு நினைவேந்தல் நிகழ்வுக்கும் அனுர அரசு அனுமதி வழங்கக்கூடாது. மாவீரர் தினத்தை நினைவேந்தியவர்களை அனுர அரசு உடன் கைது செய்ய வேண்டும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான விமல் வீரவன்ச, உதய கம்மன்பில மற்றும் சரத் வீரசேகர் ஆகியோர் தெரிவித்திருந்தனர். அவர்களின் கருத்துக்களுக்கு பதிலளிக்கும் போதே அமைச்சர் விஜித ஹேரத் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த காலங்களில் போரில் உயிரிழந்த தமது உறவுகளை வடக்கில் உள்ள உறவுகள் நினைவேந்தும் போது அதற்கு எதிராக தெற்கில் உள்ள சிலர் இனவாதம் கக்கினார்கள். அதேபோல் போரில் உயிரிழந்த தமது உறவுகளை தெற்கில் உள்ள உறவுகள் நினைவேந்தும் போது அதற்கு எதிராக வடக்கில் உள்ள சிலர் இனவாதம் கக்கினார்கள். ஒவ்வொரு வருடமும் மே மற்றும் நவம்பர் மாதங்களில் இத்தகைய இனவாத கருத்துக்கள் வெளிவந்திருந்தன. இந்த இனவாத கருத்துக்கள் இனியும் இருக்கக்கூடாது. நினைவேந்தல் உரிமை சகல இனத்தவர்களுக்கும் உரியது. அதில் இன வேறுபாடு இருக்கக்கூடாது. இலங்கையில் நினைவேந்தல் நிகழ்வை பயங்கரவாத கண்ணோட்டத்துடன் எவரும் பார்க்கக்கூடாது. நாட்டில் அமுலில் உள்ள சட்டங்களுக்கு கட்டுப்பட்டு அமைதியான முறையில் நினைவேந்தல் நிகழ்வுகளை எவரும் நடத்தலாம். அதை நாம் தடுத்து நிறுத்த முடியாது. அதேவேளை சட்டங்களை மீறி செயற்படுபவர்கள் கைது செய்யப்படுவார்கள். அது போலீசாரின் கடமையாகும் என்றார்.
வவுனியா செட்டிக்குளம் பகுதியில் குடும்ப பெண் ஒருவர் தீயில் எரிந்து உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் 29ஆம் திகதி இரவு இடம்பெற்றுள்ளது. செட்டிக்குளம் பெரியகுளம் பகுதியைச் சேர்ந்த 29 வயதுடைய இளம் குடும்ப பெண் ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். மேற்படி சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில், செட்டிக்குளம் பெரியகுளம் பகுதியில் வசித்து வந்த இளம் குடும்ப பெண் ஒருவர் 29ஆம் திகதி இரவு வீட்டில் மண்ணெண்ணெய் ஊற்றி தீ வைத்து எரிந்த நிலையில் அயலவர்களால் மீட்கப்பட்டுள்ளார். இதனையடுத்து பாதிக்கப்பட்ட இளம் பெண் செட்டிக்குளம் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கிருந்து வவுனியா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார். எனினும் அங்கு அவருக்கு அளிக்கப்பட்ட சிகிச்சை பலனளிக்காத நிலையில் அவர் உயிரிழந்துள்ளார். அத்துடன் அவரது சடலம் பிரேத பரிசோதனைக்காக வவுனியா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை செட்டிக்குளம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். மாவடிப்பள்ளி உளவு இயந்திர விபத்து, உயிர் பிழைத்த மாணவன் வெளியிட்ட தகவல். தொடரும் மழை வீழ்ச்சி, வளிமண்டலவியல் திணைக்களத்தின் அறிவிப்பு. லாப்ஸ் எரிவாயு நிறுவனத்திற்கு அரசாங்கம் விடுத்துள்ள கடும் எச்சரிக்கை. பிரதமர் ஹரிணியின் எளிமை வைரலாகும் புகைப்படம். மட்டக்களப்பில் நேற்றிரவு பரவிய வதந்தி, வீடுகளை விட்டு வீதியில் குவிந்த மக்கள். மாவீரர் தினத்தை அனுஷ்டித்தவர்களை உடன் கைது செய்யுங்கள், அனுர அரசுக்கு கடும் அழுத்தம். வவுனியாவில் குடும்ப பெண்ணொருவர் தீயில் எரிந்து உயிரிழப்பு. நினைவேந்தல் உரிமையை நிராகரித்து மீண்டும் இனவாதத்தை தூண்டாதீர்கள், சிங்கள அரசியல்வாதிகளுக்கு அனுர அரசு தக்க பதிலடி. முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.